Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் தக்காளி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இட்லி தோசை ரெண்டுக்குமே அவ்வளோ பொருத்தமாக இருக்குங்க. செய்கிறதும் ரொம்பவே ஈஸி தான். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் மல்லி விதை, ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் பெருங்காயத்தூள் சேர்க்குறீங்க அப்படின்னா தாளிக்கும் பொழுது சேர்த்துக்கோங்க, இப்போ சேர்க்க வேண்டாம். இப்போ இது ரெண்டையும் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து விடுங்க. இந்த மல்லி விதை சட்னிக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இது ரெண்டும் நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இப்போ இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு 3 பல் பூண்டு, 6 வரமிளகாய், 5 பச்சை மிளகாய், அடுத்ததாக இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்தது வறுக்காதது எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு ஓரளவுக்கு செவந்து வர வரைக்கும் இதை நல்லா வறுத்து விடுங்க. மிளகாய் நல்லா செவக்கட்டும். பாருங்கள், வரமிளகாய் செவந்து பச்சை மிளகாய் நிறம் மாறி வந்திருக்கு. இப்போ இது கூட மீடியம் சைஸில் 2 வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு அந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை முழுமையாக போயிட்டு கண்ணாடி பதம் வர அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. அவ்வளோதான் பாருங்கள், நம்ம சேர்த்த வெங்காயம் நல்லா வதங்கி சாஃப்டாகி வந்திருக்கு. இப்போ இது கூட மீடியம் சைஸில் 3 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெங்காயம் என்ன சைஸில் எடுக்கிறீங்களோ அதே சைஸில் தக்காளி எடுத்துக்கோங்க. 2 வெங்காயத்துக்கு 3 தக்காளி சரியாக இருக்கும். இப்போ தக்காளி நல்லா குழையிற அளவுக்கு வதக்கி விடுங்க. பாருங்கள், தக்காளியோட பச்சை வாசனை முழுமையாக போயிட்டு நல்லா குழைவாக வதங்கி வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வைங்க, நல்லா ஆறட்டும். இது முழுமையாக ஆறுனதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச சட்னியை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. கூடவே உங்களுக்கு சட்னி என்ன திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிக்சர் ஜாரில் தண்ணி விட்டு அலசி அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. ரொம்ப தண்ணியாட்டம் இல்லாமல் கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த திக்னஸ் நமக்கு சரியாக இருக்கும். இப்போது சட்னி தாளிக்க ஸ்டவ்வில் ஒரு தடுக்கா பேன் வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. கடுகு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறமா இது கூட 3 சின்ன வெங்காயத்தை பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சின்ன வெங்காயம் சேர்த்து தாளிக்கும் போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஸ்கிப் பண்ணாமல் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 வரமிளகாவை உடச்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க.
வெங்காயம் நல்லா வதங்கி அதோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா இதை அப்படியே நம்ம சட்னியோடு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்பவே டேஸ்டியான தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.